Alex Real Estate போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு லேண்டு தான் ஒன்று வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவடியில் கோவில் பதகையில் வருது. இது வந்து ஆவடி டு வேல்டெக் போகிற ரோட்டில் வரும். இப்போ நம்ம நிற்கிற இடம் பெருமாள் கோயில், ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்லுவாங்க கோவில் பதகையில். இந்த லொக்கேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டரில் நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இது மொத்தம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் இருக்குது. நார்த் ஃபேஸிங்கு அப்ரூவ்ட் இருக்குது. பட்டா ஆன்லைனில் இருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நல்லா இது ஒரு நல்ல ஒரு ஏரியா, ரெசிடென்ஷியல் ஏரியா. வாங்க அந்த வீடியோ போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோட ரோட்டில் தான் நம்ம நிற்கிறோம். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு அடி ரோடு இது. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. பெரிய பெரிய வீடுகள் எல்லாமே இருக்குது. பியூர் ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இபி லைன் எல்லாமே இருக்குது. த்ரீ ஃபேஸ் லைன் எல்லாமே இருக்குது. அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டி நார்த் ஃபேஸுங்கிறனால நமக்கு ஈஸியாக வந்து மேக்ஸிமம் பீப்புளுக்கு வாஸ்துப்படி பார்க்குறவங்களுக்கு செட் ஆகும். அடுத்து இது அப்ரூவ்டும் இருக்கிறனால நம்ம வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் எடுக்கலாம். அடுத்து பட்டா ஆன்லைனும் ரெடிமேடாக இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து நம்ம லோனாக இருக்கட்டும், அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஈஸியாக மூவ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த லொக்கேஷன் வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஒன்றரை கிலோமீட்டரில் உங்களுக்கு நசரேத் காலேஜ் அண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது. வீடுகள்லாம் எவ்வளோ பெரிய பெரிய வீடுகள் இருக்குன்னு பாருங்கள். இந்த லொக்கேஷன்லேருந்து கொஞ்சம் நியர்பை ரெண்டு லே அவுட் வந்து three thousand five hundred, three thousand two hundred போட்டுட்ருக்காங்க. இதோட பிளாட் நம்பர் வந்து செவன், ஒரு நல்ல நம்பர் தான் வரும். ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி ஆறு, ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒரு அடி, பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா twenty four point six, left சைடில் ஐம்பத்தி ஒன்று புள்ளி மூணு. ஸோ டோட்டலாக ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ வீடு கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரண்டேஜும் நல்ல ஃப்ரண்டேஜ், ஒரு ஆல்மோஸ்ட் இருபத்தி நாலு அடிகிட்ட இருக்குது. ஸோ நார்த் ஃபேஸிங்கில் அழகாக வாஸ்துப்படி கட்டுறவங்க கட்டலாம். ஏன்னா மேக்ஸிமம் பீப்புள் வாஸ்து விரும்புவாங்க, அதனால தான். இந்த லொக்கேஷன்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் உங்களுக்கு Saint Thomas school, Veltech school, அப்புறம் Nazareth C B S E school and arts college எல்லாமே இருக்குது.
பின்னாடி கல் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்கொயராக தான் இருக்குது. ஸோ வீடு கட்டுறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஃப்ரண்டேஜ் இருபத்தி நாலு அடிங்கிறனால நல்லாயிருக்கும் வீடு கட்டுறதுக்கும். ஒரு ரெண்டு அடி கேப் போட்டிங்கன்னா கூட வீடு கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த பின்னாடி எல்லோ கலர் காமிக்கிறது பார்த்தீங்களா, அதுதான். ஸோ பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ஸோ வாஸ்துப்படி வீடு கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்ரூவ்ட் இருக்கனால eighty to ninety percent loan எடுத்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எல்ஐசியில் லோனில் இருந்து தான் வெளியே வந்திருக்கு. ஸோ அதனால் டாக்குமெண்ட் வைஸ் கிளியராக இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணியே எடுத்துக்கிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் வந்து டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட் நெகோஷியபிள் இருக்குது. இந்த லொக்கேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் ஒன்று ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா three thousand two hundred three thousand five ஹண்ட்ரடுங்கிற மாதிரி போட்டுட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல லொக்கேஷனில் ஒரு நல்ல ஒரு ரேட்டில் வந்திருக்குது. ஸோ அதனால் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ டேரெக்டாக நம்ம ஓனர்கிட்ட உட்காந்து பேசி நம்ம ப்ராப்பர்ட்டியை முடிச்சுக்கலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட்டபுளாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சைட்டு விசிட் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபர்தராக பிளான் பண்ணிக்கலாம். இது இது இந்த இடத்தோட டீட்டெயில் வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமோ இல்லைன்னா கால்ஸ் மூலமோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது டோட்டலாக நம்ம ஒரு கேல்குலேஷன் பண்ணால் ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாட்ட வருது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து நெகோஷியபிள் இருக்குது. ஒரு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா கூட ஒரு இருபது லட்சம் போட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒரு அறுபது லட்சத்தில் அழகாக வீடு கட்டலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு வந்து ஒரு நார்த் ஃபேஸிங்கில் அப்ரூவோட இருக்குது. ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி, நியர்பை ஸ்கூல், காலேஜஸ், தண்ணிலாம் ஒரு நாற்பது படியில் இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு. ஸோ தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை போல் இடமோ வீடோ விற்கனாலும் என்னோட நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை பார்த்த எல்லாத்துக்கும் thank you.